Hi hello மக்களே, welcome back S V H S Samayal vlogs. இன்னைக்கு நம்ம வெண்டைக்காவை இன்னைக்கு நம்ம பக்கோடா போட போகிறோம். நம்ம வெண்டைக்காவை எப்பவும் ஒரே மாதிரியே பொரியல் குழம்பு அப்படின்னு செஞ்சு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வெண்டைக்காவை பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம பக்கோடா போடலாம் வெண்டைக்கால. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வெண்டைக்காய் பக்கோடா போடுறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு தொடச்சி வச்சுக்கலாங்க. இதை நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸா சின்னதாக போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு அஞ்சு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு. இவ்வளவுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வெண்டைக்காவை ஸ்லைஸ் பண்ணிட்டு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இந்த பக்கோடா போடுறதுக்கு நம்ம வெண்டைக்காவை ஒரே மாதிரி ஸ்லைஸா கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா அது சாஃப்ட் ஆயிடும், நம்மளுக்கு மொறு மொறுன்னு வராது பக்கோடா. அதனால நம்ம ஒரே மாதிரியே ரொம்ப மெல்லிசா கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம மெலிஸ் மெலிசா கட் பண்ணிட்டீங்கன்னா பக்கோடா போடுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்க, வெண்டைக்காவை நல்லா நறுக்கியாச்சு எல்லாத்தையும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா மெலிஸ் மெலிசா நறுக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம நறுக்கிறதால இந்த பிசு பிசுப்பு தன்மை ரெண்டு பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதனால நம்ம மாவு போட்டு கலரும் போது நல்லா ஒட்டிக்கும் மா மாவு அதுல. இப்போ நம்ம இதை மாவோட சேர்த்து கலந்துடலாம் வெண்டைக்காவை. பாருங்க, எடுத்து வச்ச ஐட்டம்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். நம்ம கருவேப்பிலைய இந்த மாதிரி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. எடுத்து வச்ச மிளகாத்தூள், எடுத்து வச்ச கரம் மசாலா அதையும் போட்டுக்கலாம். இல்லை கரம் மசாலா, கறி மசாலா அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஒரு ஃப்ளேவர், நல்ல ஃப்ளேவராக இருக்கும், அதுக்காக தான் போட்டுறோம். இப்போ எடுத்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இதில் இப்போ சேர்த்து நம்ம இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த மாவு எல்லாமே நல்லா வெண்டைக்கால ரெண்டு பக்கமும் நல்லா பிடிச்சிட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாவை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அதுவே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்க, மாவு இருக்கிற மாதிரி தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த வெண்டைக்காலாம் நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கு இல்லைங்களா, அதனால நல்லா அதை ஒட்டிக்கும். தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே கலந்து விட்டிங்கன்னா நல்லா அது உங்களுக்கு மாவு பத்தலை தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம எல்லாம் அப்படியே போட்டு கலந்துக்கலாம் சரிங்களா. மாவு போட்டு நம்ம கலர கலர மாவு இருக்கிற மாதிரி அப்படியே ஒட்டிச்சு பாருங்க. நல்லா வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளைக்கு நல்லது. ரொம்ப கன்சீவாக இருக்கிறவங்களாம் வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. பாருங்க, இதே மாதிரி ஒரு நிமிஷம் கலரி விட்டிங்கன்னா பாருங்க, போடும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை ஓர வச்சுட்டு நம்ம கடாயில எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாங்க, இது பொரிக்கிறதுக்காக. பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெண்டைக்காய் போட்டு பொரிச்சிடலாம். நம்ம பக்கோடா மாதிரி அப்படியே போட்டு விட்டுடலாங்க. உடனே கலராதீங்க, ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். பாருங்க, இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம். சரிங்களா, அப்படியே ஒட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இது ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லைங்க, நம்ம சைடிஷாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி ஐட்டத்துக்குலாம் நல்லாயிருக்கும். சுட சுட நம்ம போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஈவினிங் டைமில் நம்ம ஒரு டீயோ காஃபியோ ஏதோ வச்சு இதை சாப்பிட்டாவே சூப்பராக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்க, தட்டில் போடும்போது எப்படி சத்தம் கேட்குது பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா நான் தீஞ்சு போயிடும் வெண்டைக்காய், க ஒரு கசப்பு தன்மை வந்துடும் வெண்டைக்காயில். திரும்ப போட்டுடலாம். இவ்வளோதாங்க. இதே மாதிரியே நம்ம எல்லா வெண்டைக்காவும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இவ்வளோதாங்க வெண்டைக்காய் பொரிச்சாச்சு. பாருங்க, ஒரு அருமையான வெண்டைக்காய் பக்கோடா நம்ம வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக வச்சு செஞ்சாச்சு. பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும். நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Tata bye bye from Vasanthi. Next வீடியோவில் பார்க்கலாம். அடுப்போட சமைக்கும் போது கொஞ்சம் அன்போட சமைச்சிங்கன்னா அப்படி இப்படி இருக்க சமையல் கூட அசத்தலாக இருக்கும்.